அப்படி அதெல்லாம் உடைய நகை நட்டு ஆபம் எல்லாத்தையும் கைட்டு அம்மா கிட்ட பாதி கொடுக்க முடியாது

அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் அண்ணவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி தேடு போலே அப்பா அம்மா யாரும் இல்லை पतो போட நம் ஊரை வந்தாச்சி ஓட கரையை கண்டாட்சி நாடும் நல்ல கயனை வழங்குது

i think it's back to i think என்ன பா என்ன பேக் காணமா நகை எதுனா செல்போன் செல்போன் காரணம் பண்ணடா என்ன இல்ல ஆஞ்சு பை தெலனாயிரமங்க பரファகிலிட்ட போடா ஏய் ஜமாச்சோ இந்த பக்கம் வந்து சொட்டு பாத்ரூம் போறானே ஓட மத்தி புடி மோட வைர ஏய் என்ன தரிக்கல என்ன என்ன தரிக்கல ஆ ஏய் சும்மா இருக்காதடா கொலைல வளர மாட்டான் ஏய் பச்சிங்க உள்ள போடா ஏய் உள்ள போடா முடியாது ஏய்

என்ன என்ன காமா ஊத்திரنا போய்றடி புடி டேய் யோ யோ போடா அவன தலப்பிடி டேய் இடி வாடி டேய் யார் அது உள்ள என்னம்மா கட்டிட்டு என்னடா டேய் எ கையாச்ச நீ சொன்னா போச்சுக்கம் ஜி <laughs> <laughs>

அம்மா தாயே அம்மானி இருந்திருந்தா இந்த நிலைமைக்கு ஆளாக இருப்படாமா அம்மானி எங்கம்மா இருக்கீங்க அம்மா நான் கூட வரக்கூடாங்க அன்னந்த பாவியா நிக்கிறதே அம்மா எனக்கு சொந்தன்னு சொல்லிக்க யாருமே இல்லையா அம்மா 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 Love me some mom.

தாயிய விட்டு கூட தாயே படிக்க வச்சேன் ஒன்ன பட இல்ல அம்மா தேகத்துக்கு முன்னால சொமா ஒன்ன பட வார்த்தை இல்ல அம்மா தேகத்துக்கு வந்து கத்தி எடுத்தே அம்மா வாசத்துக்கு முன்னாடே எல்லாமே சம்மா வாக்குாங்க குடிய அடிமக்கு ரோதீர மட உசுரே கொடுமைகளை தாங்கிட்டு அடி வட்டி பற்றி

Bye.